இருபது வயசுல வந்து ஒரு பொண்ணு ஹீரோயினா இருக்கிறது பெருசு இல்லை. ஆனால் நாற்பது வயசுலயும் வந்து ஒரு மெயின் லீட்ல ஹீரோயினா நிற்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். I am so proud of you and thank you Rajkumar sir. So நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. That C எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிற விஷயம் என்னென்னா, ஒரு மெயின் லீடாக வந்து பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து திரைக்கு தியேட்ரிக்கல் ரிலீஸ்க்கு வந்து ஒரு படம் வர்றதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு தான் சொல்லணும்.
இந்த நண்பர் ராஜா அவர்கள் வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லார்ட்டையும் வந்து இது பண்ணி அருமையாக வந்து இந்த படத்தை பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து என்ன இப்போ படமாக எடுக்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. பூரா பேரும் துப்பாக்கி தூக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க. அதனால் அந்த மாதிரி காலகட்டத்தில் இது வந்து எயிட்டிஸில் வந்து எயிட்டிஸு நைன்டிஸ் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து நல்ல நல்ல படங்கள்லாம் வந்துச்சு. அந்த படங்களில் ஒரு வகையில் ஒரு படம் இந்த படம். ஸோ நல்ல ஃபீல் குட் படம் இது. வந்து ஒரு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும்னு சொல்லி ஆர்வமில் ஒரு கப்புள்ஸ் வந்து படுற அவஸ்தை தான் வந்து இந்த படத்தை. வெளிநாட்டில் போய் வேலை பார்த்தேன் சம்பாதிக்கணுமா, இங்கேருந்தே சம்பாதிக்கக்கூடாதா, அவங்களுக்குள்ள குழந்தைகளை வந்து பேரண்ட்ஸ் வந்து எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு படிப்பினையான ஒரு பாடத்தான ஒரு நல்ல ஒரு சப்ஜெக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ நல்ல ஒரு எமோஷன், ஒரு ஃபீல் குட் படம். நீங்கள் எல்லோரும் பார்த்து ரசிக்கணும். முக்கியமாக மீடியாக்களுக்கும் ப்ரெஸ்ஸுக்காகவும் சொல்கிறேன், இந்த மாதிரி சின்ன படத்தில் வந்து நீங்கள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு உத்வேகம் கொடுத்து நல்ல ஒரு பப்ளிசிட்டி கொடுத்து ஜனங்களை வந்து தியேட்டருக்கு வர வைக்கணும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
இந்த படம் இன்றைக்கி தேவையான ஒரு கருத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் சொல்லியிருக்கேன். இது எல்லாருக்கும் பிடிக்கும். ஆறுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் இந்த கருத்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இதை வந்து படமாக முடித்து இப்போ நாங்கள் கொண்டு வந்துட்டோம், இங்கே கொண்டு வந்திருக்கோம். இதை மக்கள்கிட்ட ரொம்ப நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஊடக நண்பர்களாகிய உங்களுடைய பணி. அதை நீங்கள் சிறப்பாக செஞ்சு எனக்கு வந்து என்னோடய வளர்ச்சிக்கு நீங்கள் உறுதுணையாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மேலும் தங்களோட டைம் வந்து ரொம்ப வேல்யூபிள். அந்த டைமை வந்து எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்திருக்கிற எங்கள் எங்களோட படத்தை வாழ்த்தி எங்களை கை தூக்கி விட வந்திருக்கிற இயக்குனர் சங்கத்தின் தலைவர், பெப்சியின் தலைவர் திரு ஆர் கே செல்வமணி அண்ணன் அவர்களே, எழுத்தாளர் சங்கத்தின் பிதாமகன் பாக்யராஜ் சார் அவர்களே, மற்றும் வந்திருக்கும் அனைவருக்கும் எங்கள் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி சீமான் சாரை பார்க்க போனோம் இந்த விழாவுக்கு கூப்பிட்றதுக்காக. அவ்வளோ க்ரௌடு, அவ்வளோ வேலை. ஸோ திருப்பி வந்துடலாமான்னு கூட நினச்சோம். அவ்வளோ பிஸியாக இருக்கிற ஒருத்தரை நாங்கள் வந்து ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி, ரொம்ப கன்வின்ஸ் பண்ணின்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக நீங்கள் வந்தே ஆகணும்னு சொல்லி வர வச்சோம். எங்களோட எல்லா நிகழ்வுலையும், எங்கள் குடும்ப நிகழ்வுலையும் சரி, எங்கள் சம்மந்தப்பட்ட பட நிகழ்வுலையும் வந்து கண்டிப்பாக கலந்துப்பார். ஸோ அதுக்காக அவரோட வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இங்கே வந்து எங்களை எங்கள் எங்களை வாழ்த்த வந்திருக்காரு. அவருக்கு நான் வந்து ஒரு சிறப்பு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் உருவாகிறதுக்கு நிறைய டெக்னீஷியன் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு நானே தான் ப்ரொடியூசரு. ஸோ இந்த இந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறது எவ்வளோ ஸ்ட்ரகிளான ஒரு விஷயம் அப்படின்றது இங்கே இருக்க உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஸ்ட்ரகிளில் நான் இந்த படம் பண்ணியிருக்கேன்னா இந்த படத்தோட ஆர்டிஸ்ட்டு, டெக்னீஷியன் இவங்க தான் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே ரொம்ப கோஆப்ரேட்டிவாக நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த படத்தை நான் வந்து நல்லபடியாக முடித்து கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னோடய thanks. நிறைய பேர் பேச வேண்டி இருக்கிறதுனால நான் எல்லாரோட பேரையும் சொல்லி நிறைய டைம் எடுத்துக்கணுன்றது எடுத்துக்கணுன்றதுனால நான் அதை தவிர்க்கிறேன். தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க. என் கூட இருக்கிறவங்க நீங்கள், நிச்சயமாக நான் அவங்க கூட என்னோடய அடுத்தடுத்த படைப்புகளில் இருப்பேன். அந்த நம்பிக்கையோடு நான் வந்து விடைபெறேன். நன்றி.
தேவயானியோட மிகப்பெரிய ஃபேன் நான். I don't know whether I have told her that. She knows. தேவயானிக்கு நல்லா தெரியும் எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். We go long way back. அவங்களுக்கு அப்போ கல்யாணம் ஆகலை, ஹீரோயினாக இருந்த ஸ்டேஜ். பட் I like காதல் கோட்டையில் கமலி வந்து எல்லாருக்குமே வந்து ஃபேவரட். அது வந்து நைன்டிஸ் கிட்ஸ், அந்த எயிட்டிஸ் நைன்டிஸ் வந்து யாருமே மறுக்கவே முடியாது. But I like her in that Prashanth film, your first film, கல்லூரி காதல் வாசல், கல்லூரி வாசல். What a chubby bubbly different Devayani. அந்த மாதிரி ஒரு குஷ்புக்காவை வந்து ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்த அந்த குஷ்புக்கா அந்த ஸ்டைலில் இருந்த தேவயானியை தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். And of course iconic she, I am very proud to say, very proud. ஏன்னா we come அந்த காலகட்டத்திலேருந்து ஒன்றா ட்ராவல் பண்ணி இன்றைக்கும் இங்கே இந்த மேடையில் I am coming here அப்படின்னா because she is like the Devasena of the film industry. She is a princess, she is. And அதுக்கேற்ற Rajakumaran sir is the prince. எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப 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 ஃபேவரட்டான ஒரு பர்சன் தான் ராஜ்குமார் சார். அவ்வளோ லவ் அவர் மேலே, ரொம்ப best friends. And thank you sir. உங்களை மாதிரி ஒருத்தவங்க இருக்கிறனால தான் அவங்க இந்த மேடையில் இன்றைக்கும் தளபதி சொல்கிற மாதிரி, தளபதி விஜய் சொல்கிற மாதிரி, இருபது வயசுல வந்து ஒரு பொண்ணு ஹீரோயினாக இருக்கிறது பெருசு இல்லை. ஆனால் நாற்பது வயசுலேயும் வந்து ஒரு மெயின் லீட்ல ஹீரோயினாக நிற்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். I am so proud of you and thank you Rajkumar sir.
ஸோ நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. That C எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிற விஷயம் என்னென்னா, ஒரு மெயின் லீடாக வந்து பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து திரைக்கு தியேட்ரிக்கல் ரிலீஸ்க்கு வந்து ஒரு படம் வர்றதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு தான் சொல்லணும். ஸோ ப்ரொடியூசர்ஸ்க்கு, release producers, whoever is involved in this, congratulations and thank you. Keep supporting female centric films also. இந்த சின்ன படம்னு சொல்கிறது எனக்கு கொஞ்சம் ஈடுபாடு இல்லை. மேபி அதை மாற்றிக்கலாம், நல்ல படம்னு சொல்லலாம். ஏன்னா சின்னது பெருசுங்கிறது சம்பளத்தில் மட்டும்தான் இருக்கு. பட்ஜெட் என்னமோ ஒன்று தான், சம்பளத்தில் தான் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுது. ஸோ அந்த விதத்தில் வந்து I am very proud of you and I think we should keep supporting each other. எனக்கு தேவயானி ரொம்ப ஏன் பிடிக்கும்னா, the most simplest good soul and ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணு, லவ்லி கேர்ள். அந்த கேர்ளாக தான் நான் இன்னும் பார்க்குறேன். பட் இவ்வளோ ஒரு இன்னசென்ட்டாக நான் பார்த்தேன். பட் இன்னைக்கு இவ்வளோ மல்டி டாஸ்கிங்கில் she's a lovely wife, lovely mother, teacher, actor, what not, அவ்வளோ திறமை இருக்குது. So I wish you all the best and I want you to continue doing films like Manorama Aachi and Urvashi அக்கா and all that. Continue doing. And I ரொம்ப போல்டான ஒரு ஆக்டர். எந்த ஏஜ் குரூப்பில் பண்ணுறோம், யார் கூட பண்ணுறோம், நிறைய இருக்குது. விமனுக்கு வந்து ஈகோ, இந்த ஆர்டிஸ்ட் கூட நடித்தா நமக்கு இம்பார்ட்டன்ஸ் வருமா, பப்ளிசிட்டி வருமா, நிறைய இருக்குது. நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, காசிப்ஸும் கரண்ட்லேயும் ஓடிட்டு தான் இருக்குது, யார் பெருசு, யார் டப்பா, யார் இல்லைன்னு. அந்த விதத்தில் எதையுமே யோசிக்காம அந்த கதாபாத்திரத்தை மட்டுமே நம்பி, அவங்களோட திறமையை மட்டுமே நம்பி ஒரு self made female actor who still a main lead heroine அப்படின்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். All the best. And music ரொம்ப நல்லா இருந்தது, ட்ரெய்லர் ரொம்ப இன்ட்ரீகிங்காக இருந்தது. ஸோ கண்டிப்பாக வந்து தியேட்டர்ஸில் சப்போர்ட் பண்ணி படம் பாருங்கள். Thank you, thank you media.